ஓம் ஸ்ரீ விராட் விஸ்வபிரம்மனே நமக. ஸ்ரீ காளிகாம்பாள் துணை. Manushyalaya Chandrika. அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம் அன்பர்களே. நாம் சென்ற பதிவிலே என்ன பார்த்தோம் என்றால், வாயற்படியின் அடியில் உருவங்களை பதிக்கப்பட வேண்டும் என்று பார்த்தோம். நாம் இந்த பதிவிலே அந்த உருவங்களில் உருவமான பன்றியின் உருவம் ஏன் வாயற்படியின் அடியில் பதிக்கப்பட வேண்டும் என்று பார்ப்போம். அதாவது புராணத்தில், பாகவத புராணத்தில் விஷ்ணு பெருமான் பல அவதாரங்கள் எடுத்ததாக கூறப்படுகிறது. அதில் மூன்றாவது அவதாரமான வராகி அவதாரமாகும். அதாவது பன்றி உருவம், பன்றியின் அவதாரமாகும். பன்றியின் உருவம் பெற்ற பன்றியின் அவதாரமாகும். ஏன் இந்த அவதாரத்தை எடுத்தார் என்றால், அதாவது உலகில் வந்து உயிரினங்களையும் ஜீவராசிகளையும் படைப்பதற்காக பிரம்மதேவன் மனிதர்களை படைத்து விஷ்ணு பகவானை மகிழ்விப்பதற்காக ஒரு எண்ணம் உதித்தது. அப்பொழுது பிரம்மாவின் மூக்கிய துவாரத்திலிருந்து ஒரு பன்றி போன்ற ஒரு உருவம் வரவே அந்த உருவமானது வராகி அவதாரமாகும். அப்பொழுது பிரம்மதேவன் மனிதர்கள் வாழும்படி ஒரு பிரபஞ்சத்தில் ஒரு இடம் வேண்டும் என்று யோசிக்க, அப்பொழுது பூமியானது கடலுக்கு அடியிலே இருந்ததாகவும், கடலுக்கு அடியிலே இருந்தாலும் அதை மீட்டு மேற்பகுதியாக கொண்டு வரும் பொழுது அதில் உயிர்களை படைக்கலாம் என்றும் ஒரு இது இருந்தது. ஆதலால் விஷ்ணு பகவான் என்ன செய்கிறார் என்றால், கடலுக்கடியில் இந்த வராகியின் அவதாரத்தை பற்களை கொண்டு, அதாவது போன்றவர்களை கொண்டு வராகி அவதாரத்தை எடுத்து கடலுக்கடியில் சென்று பூமியை மேற்புறம் கொண்டு வரும் பொழுது, அப்பொழுதுதான் இரணாட்சன் என்பவர் இதை தடுத்து நிறுத்த, இதை போன்ற செயல்பாடுகளை ஒரு அரக்கன் அவரிடம் யுத்தம் புரிய அந்த தருணத்தில் இரணாட்சன் அழிபடுகிறான். பின்பும் உலகம் மேல் வரும் பொழுது அப்போது மனிதர்கள் படைக்கப்பட்டார்கள் என்பது இந்த பாகவதத்தில் குறிப்பிடப்படுகிறது. அப்பொழுது அவதாரம் எடுத்த விஷ்ணுவும் இங்கேயே உலகிலேயே தங்கிவிட்டதாகவும், அவர் மேலும் பன்றியின் குணம் படைத்து பன்றி போன்றே குட்டிகளை இன்று உலகிலே வந்ததாகவும், பின்பு அவருடைய கடவுளின் தன்மையை உணர்த்துவதற்காக அது ஒரு புராணம் செல்கிறது. ஓ, இருக்கட்டும். அப்படி இருக்க நாம் ஏன் இந்த உருவத்தை பதிக்கப்பட வேண்டும் என்றால், இதை நாம் நினைவில் கொள்வதற்காகவும் மனிதர்கள் உலகில் படைக்கப்பட்டதற்காக இந்த நினைவை கொள்வதற்காகவும் நாம் பதிக்கலாம். சரி, ஏன் கடவுளுக்கே இந்த உலகில் கடவுளுக்கே இந்த கதி என்றால், படைக்கப்பட்ட பின் அதிலே உழண்டு சுழண்டு அவர் வாழ்ந்தார் என்று கதை இருக்க, நாம் மனிதர்களாகிய நாம் நம்முடைய குணங்கள் அதை போன்று மாறாமல் இருப்பதற்காக இதை பதிக்கிறார்கள். அதாவது நாம் போதைக்கு அடிமையாகி இருப்போம், அல்லது சூதுக்கு அடிமையாகி இருப்போம், அல்லது இதை போன்று வருமானம் இல்லாமல், தொழிலில் நாட்டம் இல்லாமல், வேலைக்கு செல்லாமல் வீட்டிலே முடங்கி இருப்போம். இதை போன்ற செயல்பாடுகளை அகற்றவும், சிறுவர்கள் படிப்பில் கவனம் பெறவும், படிப்பில் சிறந்து விளங்கவும், புத்திசாலித்தனத்தை மேம்படுத்தவும் இதை போன்ற செயல்பாடுகளை முன்னோர்கள் செய்திருக்கிறார்கள். ஆதலால் உங்கள் வீட்டில் உள்ள சிறுவர்களிலிருந்து பெரியவர்கள் வரை நீங்கள் கண்காணிக்கும் பொழுது இதை போன்ற செயல்பாடுகளில் ஈடுபடாமல் நாமே இருந்தாலும் கூட இதனுடைய செயல்பாடுகளில் இருந்து விலக்க நீங்கள் உங்களுடைய வாயற்படியின் மத்திய பகுதியில் இருந்து வலதுபுறமாக 2 அங்குலம் தள்ளி இந்த பன்றியின் பொறிக்கப்பட்ட தகடு அல்லது உருவத்தை புதைக்கப்படும் பொழுது நீங்கள் இது போன்ற செயல்பாடுகளில் இருந்து விலகலாம் என்பது ஐதீகம். அன்பர்களே, உங்களுக்கு இதை போன்ற உருவங்கள் வேண்டுமென்றால் நீங்கள் இந்த சேனலில் குறிப்பிடும் தொலைபேசி மூலமாகவோ அணுகி நீங்கள் இதை பெற்றுக்கொள்ளலாம். நீங்கள் இதை நீங்களே கூட ஒரு சிறு விளக்கேற்றி இந்த உருவத்தை நீங்கள் உங்கள் வாயில் அடிப்படையின் மத்திய பகுதியிலிருந்து 2 அங்குலம் தள்ளி நீங்கள் இதை புதைக்கலாம். அப்படி இல்லை என்றால் ஒரு வாஸ்து நிருபரை அணுகி கூட நீங்கள் அதை வாஸ்து பூஜை மேற்பட்டு நீங்கள் இதை செய்தலாம் என்பது ஐதீகம். நன்றி, வணக்கம் நேயர்களே.
ஓம் ஸ்ரீ விராட் விஸ்வபிரம்மனே நமக. ஸ்ரீ காளிகாம்பாள் துணை. Manushyalaya Chandrika அனைவருக்கும் வணக்கம். எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் நன்றி. இச்சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பருக்கும் ஷேர் செய்து பயனடையுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். Manushyalaya Chandrika, சுகமே சூழ்க.